Thamizhar ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் ஒரு போராட்டம் பண்ணுறாரு. அந்த போராட்டத்துக்கு எவ்வளவு எதிர்ப்பு அப்படின்றது வந்து நம்மளால் யூகிக்கவே முடியாத அளவுக்கு எல்லா பக்கத்துலேருந்தும் சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. கம்யூனிஸ்ட் சைட்லேருந்து கம்யூனிஸ்ட் லீடர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அவர்கள் இந்த மாதிரியான போராட்டங்களை வந்து ஆதரவுக்கு தெரிவிக்கக்கூடாது, இது வந்து ஒரு சாதிய பிரச்சனைகளை தூண்டும், ஒரு சாதியினர் மட்டும் இந்த பனையை வந்து இறக்குற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும், எனவே வந்து இந்த கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. அதே மாதிரி வந்து வன்னியரசு அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனையேறி குலத்தொழில் செய்யக்கூடாது என்பதற்காக பல பள்ளிகளை திறந்த பெருந்தலைவர் காமராஜர் எல்லோரும் கள் குடிக்கிறார்கள், குறிப்பிட்ட சமூகம் மட்டும் பனைமரம் ஏறுவது ஏன்? சமூகத்தை முன்னேற்றாமல் சனாதன களத்துக்கு அழைத்து போகும் சீமானின் நடவடிக்கை காமராஜர் மன்னிக்க மாட்டார் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து கிருஷ்ணசுவாமி அவர்கள் சொல்லும்போது சீமானின் சட்டவிரோத கல் இறக்கும் போராட்டத்தை தடை செய்ய காவல்துறை தவறியது ஏன்? அறிவாளை காட்டி மிரட்டுகிறார்கள், இனி காவல்துறைக்கு என்ன வேலை அப்படின்ற மாதிரியான விஷயங்களை போட்டிருக்காரு. எனக்கு புரியல, இதெல்லாம் ஏன் இவ்வளவு மோசமா சீமானவர்களுக்கு இதுல எதிர்ப்பு வருது அப்படின்றது தெரியல. ஒரு காலத்துல வந்து நான் ஒரு புகைப்படம் போடுறேன், அந்த புகைப்படத்துல கல் இறக்கும் விஷயத்தை வந்து கனிமொழி அவர்கள் நின்று அதை வேடிக்கை பார்த்திருக்காங்க. ஏன் அப்பெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்றது தெரியல. அப்பெல்லாம் ஒரு சமூகத்தினர் இறக்க மாட்டாங்களா, இப்போ மட்டும் வேற வேற சமூகத்தினர் இறக்குறாங்களா அப்படின்றது தெரியல. சொல்றது உண்மைதான், இந்த சமூகம் மட்டும் இறக்குறது தவறு தான். பட் ஆனால் கல் வேணுன்ற தொழிலா இருக்கிற சில பேர் இப்போ வந்து ஒரு ஐடி இன்ஜினியர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனைமரங்கள் இருக்கிற இடங்களை வாங்கி அதுல வந்து அவர் வந்து ஒரு தொழிலா மாத்துறாரு, அது அதுல இருக்கிற விஷயங்களை தொழிலா மாத்துறாரு. அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம் இல்லையா? ஏன் இதை மட்டும் இப்படி பேசுறீங்க? அப்ப டாஸ்மாக்லாம் தப்புன்னு ஏன் பேச மாட்டீங்க அப்படின்றது தெரியல எனக்கு. ஏன் சீமான் அவர்களுக்கு மட்டும் இவ்வளவு எதிர்ப்பு அப்படின்றது தெரியல. அது வன்னியரசா இருக்கட்டும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டா இருக்கட்டும், திமுகவினரா இருக்கட்டும், ஏன் இவ்வளவு எதிர்ப்பு அப்படின்றது வந்து கணிக்கவே முடியாத அளவுக்கு எதிர்ப்பு வந்துட்டு இருக்கு சீமான் அவர்களுக்கு. ஆனா சீமான் அவர்களுக்கு ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஆதரவு வருது, அது வந்து தவெகவினர் கிட்ட மட்டும்தான். ஏன்னா இளைஞர்கள் அங்கேயும் அதிகமா இருக்காங்கன்றதுனால சீமான் அவர்களுக்கு அந்த இடத்துல மட்டும் பெரிய வந்து ஆதரவு வந்துட்டு இருக்கு. எனவே இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.